பரவாயில்ல, பாதுகாப்பாக கிடக்கு. கடலை பார்க்க பயமா. நேற்று இல்லை இந்த கட்டை, இன்றைக்கு இரவு தான் வந்து ஒத்தி கிடக்கு. பெரிய ஒரு கட்டை. கவனமா இந்த பண்ட் அடித்தபடியாக பெரிய ஒரு உதவி. இப்போ நாங்கள் ஒரு வேகமாக ஒரு சுலபமாக இந்த கடற்கரைக்கு நாங்கள் போகக்கூடிய மாதிரி இருக்குது. அதே மாதிரி காலப்போக்கில் அந்த மற்ற இடங்களில் இந்த தண்ணி தண்ணி இல்லாமல் கடற்கரைக்கு வரக்கூடிய மாதிரி செய்தால் பெட்டர். சரியான தண்ணியும் ஓடுது, வேகமாக ஓடுது போல இருக்கு. ஏன்னா இங்கே இது பார்க்க தெரியுது. பாருங்க எப்படி இருக்குன்னு பார்க்க பயங்கரமாக இருக்குது. ரெண்டு பக்கம் குளம் குளம் தான், ஆனால் கடல் மாதிரி தான் இருக்குது. ஒரு இப்போ சரியாக ஓடுதுன்னு நினைக்கிறேன். தண்ணி அப்படி இங்கே இருந்துச்சா பாயிர பாய்ச்சல் அப்படி இருக்கு. பாவம் நாயர் வா. காற்று சரியான காற்று, மழை இந்த ஊர்து கூட பிடிச்சி நடக்கலாம் கிடக்கு. இல்லாட்டி கேமரா நனைஞ்சிடும். சரியா கடலும் குளத்து எங்களை கடல் என்ற இதுவும் இதுவும் சரியான கிட்ட கிடக்கு. பாருங்க கடற்படையினுடைய டாய்லெட் எல்லாம் காற்றுக்கு அள்ளி போடுது. டாய்லெட் எல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு, ஃபுல்லாக தண்ணி. அன்றைக்கி நான் அவங்களோட மேலே ஏறையில போடுங்க, ஆனால் மற்றபடி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. கடல் இந்த இது வந்து சரியாக மோசமான நிலையில் இருக்குது. எங்களுடைய இப்போ தொழிலாளிகள் வந்து எல்லா போட்டுகள் எல்லாமே மேலே கொண்டு வந்து வச்சு கிடக்கு.
இந்த புல்லு எப்படி வந்தான்னு தெரியல, இந்த புல்லு எங்க கிடந்தான்னு தெரியல. திடீரென்று இந்த புல்லு கிடக்கு. ஆனா இது கரைய கிடந்த புல்லான்னு வடிவா தெரியல. பாப்போம், ரெண்டு மூணு நாள்ல தெரியும் இது எங்க கிடந்த புல்லு வந்தான்னு. புதுசு புதுசா எல்லாமே இருக்கு. இந்த வாடியும் ஒரு பரவாயில்ல, பாதுகாப்பா கிடக்கு. கடலை பார்க்க பயமா கிடக்கு. பாருங்க, வெள்ளம் ஏறிக்கொண்டே இருக்கு. தொடர்ச்சியா வாங்குவோம். நாங்கள் நேற்று முறிப்பு வெட்டுற இடத்துக்கு போறோம். அந்த இடத்துல எப்படி முறிப்பு பாயுதுன்னு சொல்லி தொடர்ச்சியா பார்ப்போம். வாங்குவோம். இந்த கடல் இருக்கிற போட்டு தொழில்கள் எல்லாமே வந்து கரை வேலைகள் எல்லாமே மூடிடுது மண்ணால. இப்ப வந்து கொஞ்சத்துக்கு முதல்ல எங்களோட தொழிலாளிகள் வந்து என்ன செய்யறாங்கன்னு சொன்னா எல்லாம் மண்பட்டிகளால கொண்டு வந்து வலையால எல்லாம் எடுத்து மேல எடுத்து வச்சுட்டு போறாங்க. இன்னும் இது இனி என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பாப்போம் அடுத்த ஆட்டம் என்ன நடக்க போகணும். கடவுள் இருக்கிறான். இந்த மரம் எல்லாம் இதுல இருக்கு. ஆனா அவைகள் வந்து ஒரு கவனம் இல்லாம விட்டு கிடக்கு. ஓ, முறிப்பு ஓடுறபடியா கொஞ்சம் பார்க்கக்கூடிய மாதிரி கிடக்கு. ஓடுது, தண்ணி ஓடுது. சரியா ஓடுதான். அதை தனியாக தான் எடுக்கணுமா? கட் பண்ணி போட்டு தனியாக எடுப்போம். இந்த புல்லுகள் வந்து திடீரென்று எல்லா இடமும் இருக்கு. அப்படி வந்ததுன்னு தெரியல இந்த புல்லுகள். ஓ, நான் நினைக்கிறேன் கீழே அடியில தாண்டு கிடந்த புல்லுகள் மேலே கடலுக்குள்ள போவா வருதோ தெரியாது. சரி, பின்னாலே பார்த்து கொண்டு வா. கடல் கிடக்க வந்தாலும் தெரியாது, ஓடுறதுக்கு ரெடியா இருக்கணும். ஒரு பெரிய ஒரு கட்டை வந்து ஒத்தி இருக்கு. நேற்று இல்லை இந்த கட்டை, இன்றைக்கு இரவு தான் வந்து ஒத்தி கிடக்கு. பெரிய ஒரு கட்டை, ஒரு ஆள் கட்டிப்பிட்டுக்கக்கூடிய கட்டை. நேற்று என் வீடியோவில் அந்த போட்டை போட்டிருந்தோம். ஆனால் இன்றைக்கு பாருங்க, நேற்று எப்படி இருந்தது இன்றைக்கு எப்படி இருக்கண்டு. பக்கத்தில் முறிப்பு போடுற வழியா தண்ணி இழுத்தறிஞ்சு ஓடுது.
மணல் கும்பிக்கு இடையில் தண்ணி எப்படி இருக்கு பாத்தீங்களா? இதான் எங்களுடைய அழகான கிராமம், குடத்தனை கிராமம். மிக ஒரு அழகு வாய்ந்தது. மணல் கும்பி, அதுக்கு மேலே தான் போட்டோ வீடியோ எடுக்கிறோம். ஆனால் அது கீழே ஃபுல்லாக தண்ணி. பார்ப்போம் வாங்க, தொடர்ச்சியாக பார்ப்போம் இந்த வீடியோ ஃபுல்லாக. நாங்கள் தண்ணியை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கு. இந்த தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான் பார்ப்போம். நடந்தா வந்தாங்க. இப்போ இவ்வளோ பொடியோட சேர்ந்து இதை கொஞ்சம் மே மேலே தூக்கி வைக்கலாம். இவ்வளோ பார்த்தேன் நான் அதை பற்றி தருவேன் ரஜினி ஹோட்டல் அட்டே.
கவனமா கருப்பியோ இப்படி எடு, இப்படி எடு.